எங்கள் அன்னார் முனைவர் கே விஸ்வநாதன் ஐயா அவர்களை தெரியாத ஆசிரியர்களும் இருக்க மாட்டார்கள், பட்டதாரிகளும் இருக்க மாட்டார்கள். ஒவ்வொரு கிராமத்திற்கும் அவரோடு பயணித்தவர்களுக்கு நன்கு தெரியும். அவரை வரவேற்பதற்காக ஒவ்வொரு கூட்டுரோட்லேயும் ஒரு நாலு பேராவது நின்றுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆசிரியர்களாக இருப்பாங்க. அப்படி பல ஆசிரியர்களை உருவாக்கிய பெருமைக்கு சொந்தக்காரர். எல்லாருடைய இதயங்களிலும் அவருக்காக ஒரு இடம் இருக்கும். காரணம், அவருடைய அலைபேசியை அழைத்து ஒரு உதவி என்று நம்முடைய குரலை கொடுக்கிறோம் என்று சொன்னால் அடுத்த கணம் அதை சாதித்து விட்டு அந்த உதவியை செய்து முடிக்கிற சாதுரியமிக்க தலைவர், எங்களுக்கெல்லாம் சகோதரராக இருந்து எங்களையெல்லாம் வழி நடத்துகிறவர் எங்கள் அன்பிற்குரிய மேனாள் துணைவேந்தர் அன்னார் முனைவர் கே விஸ்வநாதர் ஐயா அவர்கள் இந்த நூலை வெளியிட்டது விநாயகமூர்த்தி போன்ற இளம் எழுத்தாளர்களுக்கு மிகப்பெரிய பெருமை. அன்னார் அவர்களை வாழ்த்துரை வழங்க நூல் சார்ந்த அறிமுக உரை நிகழ்த்த பணிவோடும் அன்போடும் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இங்கே மேடையில் வீற்றிருக்கின்ற அத்துணை பேரும் இந்த tamil மண்ணுக்கு தன்னுடைய உடல் நலத்தையும் பொருட்படுத்தாமல் பல வழிகளில் உதவி செய்து ஏழை மக்கள் வாழ்விற்கு வித்திட்டவர்கள் என்றால் பெருமையாவாது. இங்கே நல்லாசிரியர் நாகராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிறார்கள். திரு பால கணேசன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அகரம் சித்தாமூர் அவர்கள் தலைமையேற்று இருக்கின்றார்கள். அவருடைய ஆசி பெற்றாலே போதும், நாம் எல்லோரும் விடிவெள்ளியாக திகழ்வோம். முன்னிலை வகுத்து கொண்டிருக்கின்ற என்னுடைய வாழ்க்கையின் முன்னோடி, இந்த சமுதாயத்தின் விடிவெள்ளி, என்று பிறக்கும் இந்த சுதந்திரம் என்று போராடி அன்று முதல் இன்று வரை போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் கவிஞர் பேராசிரியர் த பழமலாய் அவர்களே, எனது மூத்த சகோதரர் மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையில் மிகுந்த பங்கு பெற்று என்னை தினமும் வாழ்த்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சங்க போராளி, தமிழ்நாடு முழுவதும் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களுக்காக கடைசி வரையில் போராடி இன்றும் போராடி கொண்டிருக்கின்ற மூத்த சகோதரர் ஆசிரியர் மாமணி தேவே சஞ்சுராயன் அவர்களே, எழுத்தாளர் ப. ராமமூர்த்தி அவர்களே, தொழிலதிபர் கிருஷ்ணசாமி அவர்களே, சில காரணங்களால் இங்கே வந்து கலந்து கொள்ளாமல் இருந்தாலும் கூட அருமை நண்பர் சோழன் அவர்கள் நம்ம பகுதியிலேயே ஒரு சிறந்த கல்வியை ஏற்படுத்தி கல்வி பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற சோழன் அவர்களே, எனது அன்பு தம்பி, அதாவது சொல்லுவாங்க, எங்கள் சித்தி சொல்லுவாங்க, அவன் ஒரு வழியில் போகிறான், நீ ஒரு வழியில் போடா, அவனை படிப்பு வரலாம் விட்றா அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அவரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று நானும் முயற்சி செய்தேன். அவர் முடிந்தவரையில் படித்தார். அவர் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கொண்டார், நான் ஒரு வழியை தேர்ந்தெடுத்து கொண்டேன். இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்தினுடைய விடிவெள்ளியாகவும் உற்ற தோழனாகவும் ஓடி சென்று உதவுகின்ற ஒரு நல்ல மனிதராகவும் இந்த மாவட்டத்தினுடைய பெருந்தலைவராகவும் இருக்கின்ற திருமா ஜெயச்சந்திரன் அவர்களே, வேலை பணியின் காரணமாக இந்த திரளான கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் இருக்கின்ற எனது அன்பு சகோதரர்கள் திரு ரா இலட்சுமணன் டாக்டர் எம்எல்ஏ அவர்களே அவர்களே சிவக்குமார் அவர்களே, திரு கனகராஜ் அவர்களே, இவர்களெல்லாம் என்னுடைய சகோதரர்கள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி உற்ற நண்பர்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு பல வேலைகளை ஈடுபட்டிருக்கின்றால் அவர்களால் வர முடியவில்லை என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். நூல் ஏற்புரை அறிமுக உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற புரட்சி புரட்சி கவிஞர்னு சொல்லலாம், புரட்சியாளர்னு சொல்லலாம், புரட்சி மாமனிதர் என்று சொல்லலாம், இங்கர்சால் என்று சொல்லலாம், என்ன பட்டம் வேணாலும் அவருக்கு தரலாம். என்னுடைய மாணவர் என்பதில் பெருமை அடைவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். திரு பாலு அவர்களே, அவர்கள் படிக்கின்ற காலத்திற்கு முன்பே எனக்கு நன்றாக தெரியும். அவரை ஒரு குறிப்பிட்ட படிப்போடு நிறுத்தியிருந்தார். அவரையும் அழைத்து சென்று அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை மேலும் படிக்க வைத்து, ஆராய்ச்சி பட்டம் வரையில் படிக்க வைத்து, இன்றும் அன்றும் என்றும் மறவாமல், அந்த நன்றியை மறவாமல் எங்கு சென்றாலும் என்னுடைய பணியினையும் என்னையும் பாராட்டாமல் அவரால் எந்த ஒரு நிகழ்ச்சியும் துவங்க முடியாது. பலர் வந்து என்னிடம் சொல்லுகிறார்கள், நான் அந்த பாரா விழாவில் கலந்து கொள்ளவில்லை என்றாலும் என்னை பற்றி ஏதோ ஒரு இடத்துல ஒரு குறிப்பு சொல்லிவிடுவார். அப்படிப்பட்ட மாமனிதர் திரு பாலு அவர்களே, இந்த நூல் எழுதுவதற்கு ஒரு உந்துகோல் வேண்டும். விநாயகமூர்த்தி என்னுடைய மாணவர், அதிலும் எனக்கு பெருமை தான். அப்பப்போ வந்து கேட்பார், இப்படி செய்யலான் இருக்கண்ணே, எப்படி செய்யலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். சிலவைகளை ஏற்றுக்கொள்ளுவேன், சிலவைகளை வேண்டாம் என்று சொல்லுவேன். அந்த வேண்டாம் என்று தவிர்க்கக்கூடியவைகளை தவிர்த்திருக்கின்றார், வேண்டியவைகளை நிறைய சேர்த்திருக்கின்றார். அப்படி இந்த நூலை அவருடைய முன்னுரையாக, அதாவது அவருடைய பயோகிராஃபி என்று சொல்லாலும் சொல்லலாம், இந்த தேசத்திற்கு ஒரு முன்னுரை என்று கூறினாலும் கொள்ளலாம், அல்லது இந்த தமிழகத்திற்கு ஒரு முன்னுரை என்று கூறினாலும் கூறலாம். காரணம், ஒரு சாதாரண நிலையிலிருந்து பிறந்த மனிதன் எப்படி வளர்ந்து பெரிய இடத்திற்கு வருகின்றான் என்பதை தன்னுடைய முன்னுரையிலே, அதாவது பயோகிராஃபியில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நண்பர் சகோதரர் விநாயகமூர்த்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு என்னுடைய அருமை சகோதரர், அதாவது அவரை வந்து கவிதை எழுத விடணும். டெய்லி ஒரு கவிதை வரும். அதாவது நான் தூங்குறேனோ இல்லையோ அவர் என்னை எழுப்பிடுவார். ஒவ்வொரு கவிதையும் வரலாற்று சிறப்பு பொருந்திய கவிதையாக இருக்கும், வரலாற்று நிகழ்வுகளாக இருக்கும். அந்த கவிதைகளை எல்லாம் இன்றைக்கு இந்த மேடையில் அவர்கிட்ட நான் சொல்கிறேன். நிறைய கவிதைகள், வரலாற்று நிகழ்வுகளை உள்ளடக்கிய கவிதைகள் நிறைய எழுதியிருக்கின்றார். எங்களை போன்றவர்களுக்கு அனுப்பி வைத்து கொண்டிருக்கின்றார். அவைகளெல்லாம் தொகுத்து பெரிய நூலாக விளைய வெளியிட வேண்டும். அந்த வெளியீட்டு விழாவிலே நான் இருக்க வேண்டும். ஆக இன்று முதல் முனுசாமி அவர்கள் அன்னமங்கலம் முனுசாமி என்றால் தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. அதாவது கலெக்டர் முதல் பெரிய ஆஃபீஸர்ஸ் யார் வந்தாலும் செஞ்சிக்கோட்டையை பார்க்க யாராவது வராங்கன்னு வச்சுக்கலாம், இவர் தான் அதுக்கு. அது நார்த் இந்தியாவிலேருந்து வரலாம், வெளிநாடுகளிலிருந்து வரலாம், இங்கே இருக்கிற செயலாளர்கள், அதாவது அமைச்சர் பெருமக்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து நல்ல ஒரு வரலாற்றை கூறிக்கொண்டு இருக்கின்றார். நானும் அங்கே பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். சில ஏதாவது ஒரு காரணத்தினால் ஒரு நிகழ்வை விட்டுவிட்டால் அப்படியே உடனே கூட சொல்லியிருப்பேன், இந்த நிகழ்வை நீ சொல்லாமல் விட்டுட முனுசாமி அப்படின்னு சொல்லுவேன். ஆமாண்ணா, நான் அடுத்த தடவை சொல்லிடுறேன் அப்படின்னுவார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நண்பர் இங்கே வீற்றிருக்கின்றார்.
பெருமாள் நன்றியுரை கூற இருக்கின்ற பெருமாள் அவர்கள், அது விழிப்புணர்ச்சி விழிப்புணர்வு போராளி என்று சொன்னால் அவரை ஒரு எடுத்துக்காட்டாக கூறலாம். இந்த கொரோனா காலகட்டத்தில் தன்னுடைய உடல்நலையும் உடல் நலத்தையும் பாதுகாக்காமல், நான் எவ்வளோ சொல்லியிருக்கிறேன், அதெல்லாம் பார்த்துக்கப்பா, உடம்பு பார்த்துக்கப்பா, ஓ போகாத, அதாவது வேஷம் கட்டிக்கொண்டு தெரு தெருவாக கூத்தாடிக்கொண்டு அந்த பரவலை எப்படி தடுக்கலாம், எப்படி முகக்கவசம் அணிய வேண்டும், எப்படி மருந்துகளை சாப்பிட வேண்டும் என்று பெரிய ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தை, அது மட்டுமல்லாமல் சுற்றுப்புற சூழலை பாதுகாப்பது போன்ற பல்வேறு நிகழ்வுகளுடைய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை தனக்கே உரிய பாடல்கள் மூலமாகவும் நடிப்பின் மூலமாகவும் பட்டி தொட்டியெல்லாம் நடத்தி வருகின்ற நண்பர் இவரும் என்னுடைய மாணவர். அவரையும் இங்கே பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது இந்த மைக்கில் சொன்னார், பால் சொன்னார், இரநூறுபா ஐநூறுரூவா கொடுத்த புக்கு பெற சொன்னார். நான் ஆயிரரூபா கொடுத்து அஞ்சு புக்கு வாங்கிட்டேன். அப்படி வச்சிருக்கேன். புத்தகம் வெறும் புத்தகமாக பார்க்காதீர்கள். அது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய கண்ணாடி, நமக்கு காலத்தை காட்டுகின்ற கண்ணாடி. அது விநாயகமூர்த்தியுடைய வாழ்க்கை வரலாறாக பார்க்காதீர்கள், நம்முடைய வாழ்க்கை வரலாறு. அவர் விட்டு சென்ற பகுதி ஏதுமே இல்லை, அனைத்து பகுதிகளையும் தொட்டு சென்றிருக்கின்றார். தான் பட்ட கஷ்டத்தை எப்படி கஷ்டங்களை அதாவது மாளிகையாக மாற்றினார், மகிழ்ச்சியாக மாற்றினார் என்பதும் அங்கே இருக்கும். சுக்கா மிளகா சமூக நீதி, அந்த புத்தகத்தை இரண்டு முறை வாசித்து விட்டேன். இன்றும் படிக்க படிக்க தோன்றுகிறது. அந்த புத்தகத்தையும் கூட இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். கட்டை வண்டி என்று குறிப்பிட்டிருக்கிறார். என நிறைய கவிதைகள். அவருடைய நண்பரை இளங்கோவை பற்றி கூறியிருக்கிறார். அவருடைய நண்பர் நண்பனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு யா என்னவென்றால், அந்த நட்பு இன்றைக்கும் தொடர்ந்திருக்கிறது தான் நட்பு. இன்றைக்கும் அந்த நட்பு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நண்பர் செய்த உதவியை இன்றைக்கும் மறக்காமல் தன்னுடைய புத்தகத்திலேயே வெளியிட்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், நல்ல புத்தகம் அனைவரும் வாங்கி படித்து பயன்பெற வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதை புத்தகமாக பார்க்காதீர்கள், உங்களுடைய வாழ்க்கையின் திறவுகோலாக பாருங்கள். எந்த ஒரு செயலுக்கும் தடை ஏற்படும். அந்த தடைகளை தகர்த்து எறிந்து நாம் அதை வெற்றி பெற வேண்டும். எப்படி வெற்றி பெறுவது? அந்த நூலிலே அவர் கூறியிருக்கின்றார். மாமனிதர்கள் மாமனிதர் இந்த பகுதியில் இருக்கின்ற பெரிய பெரிய மாமனிதர்களை பற்றிய குறிப்பை கொடுத்திருக்கின்றார். அந்த குறிப்புகள் எல்லாம் இப்படியெல்லாம் நம்முடைய பகுதியிலே இருக்கின்றார்களா என்று நம்மை ஆச்சரியத்தில் தூண்டக்கூடிய பகுதிகள் எல்லாம். இதெல்லாம் எழுதி வைக்கும் பொழுதுதான் பிற்காலத்தில் வருகின்றவர்கள், அந்த சந்ததியர்கள், இப்படியெல்லாம் நம்முடைய நாட்டில் இருந்திருக்கிறார்கள், நம்முடைய பகுதியில் இருந்திருக்கிறார்கள், இவர்கள் பிறந்த மண்ணில் நாம் பிறந்திருக்கின்றோம் என்று பெருமை அடைய வேண்டும். பாலு அவர்கள் சொன்னார்கள், நான் எப்படி முன்னேறினேன் என்று பட்டி தொட்டிலெல்லாம் போயிட்டு நான் பேசணும்னு சொல்கிறார். நான் பேசுறதுக்கு தயாராக இருக்கேன். இந்த மேடையே ஒரு இதுதான். இப்போ அவர் சொல்லிட்டார், இப்போ எல்லாருக்குமே தெரியும், சேத்தூர் என்பது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திலிருந்து இன்றைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறேன். ஒரு த துணைவேந்தராக, ஒரு ட்ரஸ்டோட சேர்மனாக இருந்து வந்திருக்கின்றேன். அப்போது அதுவே சாதனை தான், நிறைய சாதனை. இப்போ திரு பழமலாய் அவர்கள், அவர் எங்கெங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்களுக்கு தீங்கு ஏற்படுகிறதோ முதல் ஆளாக நின்று குரல் கொடுக்கிறார். அவர் போராளி. என்னோட சகோதரர் சஞ்சீவராயன் அவர்கள் இன்றைக்கும் எந்த அதிகாரியும் வாங்க போங்கன்னு பேசுறதுட்டு இறங்க மாட்டார். அதே மாத்திரம் சார் மோர் அப்படின்னு சொல்ல மாட்டார். அன்பாதான், தம்பி எவ்வளோ பெரிய அதுங்க தம்பி இதை செஞ்சு கொடுப்பா, உனக்கு புண்ணியமாக இருக்கும். அவருடைய பாணி அது. அந்த பாணியில் தான் எல்லா காரியத்தையும் முடிச்சிருக்கிறார். இன்றைக்கு கூட தொடக்க பள்ளியில் ஒரு பெரிய பிரச்சனையும் நடந்திருக்குது. அவர் சாதாரணமாக இல்லை, அதையும் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டு தான் இருக்கின்றார், முன் முன் நடத்தி கொண்டு தான் இருக்கின்றார். அப்படிப்பட்ட மாமனிதர், போராளி, இவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டிகள். இவர்களையெல்லாம் பார்த்து தான் நாங்கள் வளர்ந்தோம். நம்ம பகுதியிலே திருக்குறள் முனுசாமி பெரிய மாமேதை இருந்த வாழ்ந்து வந்தார். அவர் என்னுடைய திருமணத்திற்கு வந்திருந்தார், வாழ்த்துரை வழங்கினார். அப்பொழுது என்னை பற்றி அதிகமாக பேசிவிட்டு ஒரு கதையை ஒன்று சொன்னார். நான் ஒரு திருமணத்துக்கு போயிருந்தேன். அந்த மணமகன் பஸ்ஸு கேட்டான், வாங்கி கொடுத்தாங்க. காரு கேட்டான், வாங்கி கொடுத்தாங்க. ஏரோப்ளேன் கேட்கறது போல ஹெலிகாப்டர் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் ஆசை விடலை.
ட்ரெயின் வாங்கி கொடுன்னு கேட்டான். அந்த மணமகன் வந்து ட்ரெயின், ஏன் ட்ரெயின் வாங்க முடியாது, தேச தேசத்துக்கு சொந்தமானது, அதை வாங்க முடியாது அந்த கேட்டான். ஆனால் எங்கள் தம்பி viswanathan அதெல்லாம் கேட்கல, பொண்ணு மட்டும் கொடுன்னு தான் கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்படியே ராஜா முத்தையா செட்டியார் அவர்கள் உயர்ந்த மனிதர், எழுந்து நின்று அப்படியே கட்டி பிடிச்சிட்டார். அப்படிப்பட்ட சிறந்த மனிதர் எனக்கு எவ்வளோ வழிகாட்டிய. இப்போ என்னுடைய மகனுக்கெல்லாம் பெயர் வைத்தவர் அவர் தான். திருக்குறள் வி முனுசாமி என்றால் கோயாங்காவை எதிர்த்து போராடி வெற்றி பெற்றவர். அந்த க சரித்திரம் இப்போ நம்ம ஏரியாவில் வரல, தெரியல. அவருக்கு ஒரு திருவிக்கா சாலையில் ஒரு சிலை வைப்பதற்காக அப்பப்போ ஒரு பிரச்சனை ஏற்படும், நடக்கும். ஆனால் அப்படியே அடங்கி போய்விடும். இப்படிப்பட்ட பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் அவருடைய அடிபற்றி நாம் நடந்தால் கண்டிப்பாக இந்த சமூக நீதி என்று கண்டிப்பாக வென்றெடுக்க முடியும். தம்பி பாலு அவர்கள் குறிப்பிட்டார்கள், நீதிபதி நியமனத்திலே சமூக நீதி இல்லை என்று. ஆமாம், சமூக நீதி கொடுக்கப்பட வேண்டும், கிடைக்க வேண்டும். நாம் பேசிக்கொண்டே இருந்தால் சமூக நீதி ஏற்படாது. அதற்காக நாம் அதிகாரத்திலே வர வேண்டும். அதாவது அடிமட்டத்தில் இருக்கிறவன் மேலே வரணும். ஒருவர் ஒருவர் அடிமட்டத்தில் மேலே போய்விட்டார், அவரோடு நின்று விடக்கூடாது, அடுத்த ஒரு ஆள் மேலே வரணும். இப்படி படிப்பு, அதுக்கு முக்கியமான காரணம் படிப்பு. அந்த படிப்பு இருந்தால் மட்டும்தான் நாம் முன்னேற முடியும். அதை நீங்கள் உங்களுடைய பெற்றோர்களாகிய, அதாவது பெற்றோர்களாக இருப்பீங்க, தாத்தா பாட்டியாக இருப்பீங்க, உங்களுடைய பேரன்களுக்கும் உங்கள் மகன்களுக்கும் மகள்களுக்கும் இதை கண்டிப்பாக எடுத்து செல்லுங்கள். அவர்களை ஊக்குவியுங்கள், நன்றாக படிக்க வையுங்கள், மா மனிதர்களாக ஆக்குங்கள். இவர்களையெல்லாம் எடுத்துக்காட்டாக கூறுங்கள். கண்டிப்பாக நாடு வளமுறும், நாமும் வளம் பெறுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.